அன்பார்ந்த ஜனதர்மை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். மனித வாழ்க்கையில் 12 கட்டங்கள் இருக்கு. இப்போ ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன சொல்லிட்டா, அதாவது விதியப்பாரு, மதியப்பாரு, கதியப்பாரு, இந்த மூணும் சரியில்லைன்னு என்ன செய்வ? வாழ்க்கை நரகம்தான். அப்போ லக்கணத்திற்கு நல்லா இருக்கான்னு பார்க்கணும், இல்லையா சந்திரனுக்கு நல்லா இருக்கான்னு பார்க்கணும், இதுவும் இல்லையா கெதி சூரியனுக்கு நல்லா இருக்கான்னு பார்க்கணும். இந்த மூணு சைடுலையும் சரியில்லாமல் சில பேர் நிறைய கஷ்டப்படுறாங்க, நிறைய கஷ்டப்படுவாங்க. அப்போ நிறையா கஷ்டப்படுறவங்களுக்கு என்ன சொல்லலாம்னா இந்த 12 கட்டங்களையும் ஒரே நேரத்தில் சரி பண்ணக்கூடிய சக்தி எங்கே இருக்கிறது? 12 கட்டத்தையும் ஒரே நேரத்தில் சரி பண்ணணும் இல்லையா? அதுக்காக என்ன சொன்னா, சூரியனுக்கு ஒரு கோயிலுக்கு போகணும், சந்திரனுக்கு ஒரு கோயிலுக்கு போகணும், செவ்வாய்க்கு ஒரு கோயிலுக்கு போகணும், அதுக்கப்புறம் மாந்திக்கு ஒரு கோயிலுக்கு போகணும்னா கோவிலுக்கே அலைஞ்சே என்ன சொல்லலாம்னா இருக்க முடியாது. கோவிலுக்கே அலைஞ்சே இருக்க முடியாது. அப்ப சாஸ்திரத்தில் என்ன சொல்லிட்டான், திதிதான் விதியை மாற்றும், திதிதான் விதியை மாற்றும். உங்க திதியை நீங்கள் எப்பயுமே உங்களுக்கு திதிக்குண்டான தானியத்தை நீங்கள் அடிக்கடி தானம் பண்ணிட்டே வரும். திதிக்குண்டான சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பட்டா என்ன திரும்பவும் இதில் ஏதாவது திதிக்குண்டான தானியங்கள் 15 திதிக்குண்டான தானியங்கள் சொல்ல முடிஞ்சா சொல்லிடுறேன். ஏன்னா அது ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அப்போ இந்த 12 கட்டங்களுக்குள் இருக்கின்ற 10 கிரகங்கள் மாந்தியையும் சேர்த்துக்கிடுங்க. ஏன்னா மாந்திய மாதிரி என்ன சொல்லலாம்னா மாந்தி ஒரு சாதாரண நபர்னு நினைச்சிடாதீங்க. உபகிரகமாக இருக்கலாம், ஆனால் அவன் எப்பயுமே என்ன சொல்றானோ உயிரை அவன், அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கின்ற லக்கணத்தை சேர்த்து 10, இந்த 10 பேருடைய 10 பேரையும் 10 பேருக்கு முன்னான பூட்டுச்சாவி யார்கிட்ட இருக்குன்னா மாந்திட்டு தான் இருக்கு. மாந்தி எந்த இடத்துல இருக்கிறதோ அந்த இடத்துல உங்களுடைய உயிர் இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். மாந்தி எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறாரோ அந்த இடத்தில் உங்களுடைய உயிர் இருக்கிறது. கவனம். அந்த நட்சத்திரம் ஓடும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். மாந்தி ஓடுகின்ற நட்சத்திரத்தை ஓடும்போது தூர பிரயாணங்கள் பண்ணக்கூடாது. ரொம்ப எதுலையுமே கேர்லெஸ்ஸா இருந்துடக்கூடாது, கேர்லெஸ்ஸா இருந்துடக்கூடாது. அப்ப மாந்தி இருக்கின்ற நட்சத்திரத்தன்னைக்கு கேர்லெஸ்ஸா இருந்துடக்கூடாது. மாந்தி இருக்கின்ற நட்சத்திரத்தன்னைக்கு உணவு அதிகமாக புசிக்காதீர்கள்.
ஏன்னா மாந்தி வந்து பயங்கரமான குளிர்ச்சிக்கு காரகன். நமக்கு வயிறு மந்தமாகி போச்சுன்னா நெருப்பு சக்தி அதிகமாக இல்லை என்று சொன்னால் நமக்கு வந்து வயிறு வந்து என்ன சொன்னால் மந்தமாகி போயிடும். அங்கே குளிர்ச்சி உள்ள வந்துருச்சுன்னு அர்த்தம். நெருப்பு சரியாக இருந்தது என்று சொன்னால் வயிறு உப்பிசம் ஆகாது, வயிறு உப்பிசம் ஆகாது. அப்ப இந்த 12 கட்டங்களையும் சரி பண்ணக்கூடிய 10 அவதாரங்கள். அந்த 10 அவதாரங்களில் வந்து என்ன சொல்லலாம்னா, சூரியனுக்கு ஸ்ரீராமன், சந்திரனுக்கு ஸ்ரீ கிருஷ்ணன், செவ்வாய்க்கு நரசிம்மன், புதனுக்கு கல்கி அவதாரம், குருவுக்கு வாமன அவதாரம், சுக்கிரனுக்கு பரசுராமன் அவதாரம், சனிக்கு கூர்ம அவதாரம், ராகுவுக்கு வராகமூர்த்தி அவதாரம், கேதுவுக்கு வந்து மச்சமூர்த்தி அவதாரம், மாந்திக்கு பலராமன் அவதாரம். இந்த 10 கிரகங்களுக்கும் இந்த 10 பேருடைய உங்களுக்கு எந்த கிரகங்கள் வந்து வேலை செய்யவில்லையா அந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்க. இப்ப ஒரு மனிதனுக்கு தனஸ்தான அதிபதி செவ்வாய் என்று சொன்னால் நீங்கள் தாராளமாக வந்து செவ்வாய்க்குண்டான நரசிம்மர், செவ்வாய்க்குண்டான நரசிம்மமூர்த்தியை வந்து வச்சு வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பா ரெண்டு கூடைய செவ்வாய் வந்து 100% வேலை செய்வார். கோயிலுக்கு போனீங்கன்னா நரசிம்மமூர்த்திக்கு வந்து என்ன சொன்னா சின்ன செவ்வரளி மாலை வாங்கி போட்டுவாங்க, அவர் வேலை செய்வார். இதெல்லாம் நம்ம வந்து என்ன சொன்னா சின்ன சின்ன விஷயங்களை நாம் தெரிந்து வைத்திருந்து வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையணும். சின்ன சின்ன விஷயங்களினால்தான் பெரிய வெற்றிகள் வந்து உங்களுக்கு கிடைக்கிறது. இதை வந்து தெரியாம வந்து என்ன சொன்னா நீங்க ரொம்ப திக்கி திணறீங்க. இதெல்லாம் இந்த ஒரு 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 மனிதன் இப்ப நான் சொல்ற கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னு வைங்களேன், உங்க ஜாதகத்துல இருக்கிற அத்தனை கிரகங்களோட தோஷமும் போகும். ஏன்னா 10 அவதாரங்களும் ஒரே இடத்துல இருக்கு. அந்த 10 அவதாரங்களும் ஒரே இடத்துல நம்ம பார்க்க முடியுமா? ஒவ்வொரு இடத்துல ஒரு கோயில் இருக்கு. ஆனால் இந்த பழனி, இதோடைய மெயின் சப்ஜெக்ட் வந்து பழனி தான். மெயினான ஊர் வந்து பழனி, பழனி முருகன் இருக்கின்ற மலை. அப்ப அங்க தெற்கு பாலசமுத்திரம்னு ஒரு ஊர், பழனியிலிருந்து தெற்கு பாலசமுத்திரம்னு ஒரு ஊர், தெற்கு பாலசமுத்திரம். அந்த தெற்கு பாலசமுத்திரத்துல ஸ்ரீதேவி பூதேவி சமேத வரதராஜ பெருமாள் இருக்கார். பழனியிலிருந்து தெற்கு பாலசமுத்திரம் போகணும். கேட்டா வந்து பிரபலமான இடம்தான். பழனியிலிருந்து பக்கம் தெற்கு பாலசமுத்திரம்னு இருக்குது. அந்த ஊரில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத வரதராஜ பெருமாள் இருக்கார். அந்த கோயில் இருக்கிறது. அந்த 10 அவதாரங்களும் அந்த கோயில் இருக்கு.
அந்த 10 அவதாரங்களையும் அந்த கோயிலில் வச்சிருக்காங்க. அதுதான் மிக மிக பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அந்த 10 அவதாரங்களையும் அந்த கோவிலில் வச்சிருக்காங்க. அப்ப அந்த வச்சிருக்கிறதுனால வந்து என்ன சொன்னான்னா, நாம் எந்த காலத்தில் போகணும் அப்படின்னா உங்க திதி, நீங்க எந்த திதியில போய் பிறந்திருக்கீங்களோ அந்த திதி அன்னைக்கு அந்த தெற்கு பாலசமுத்திரம் பழனி பக்கத்துல இருக்கிற முத நாள் நைட்டே போய் வந்து பழனியில ரூம் போட்டு தங்குங்க. ஏன்னா வாழ்க்கையில் வந்து நீங்கள் வந்து என்ன எந்த கோயிலுக்கு போனாலும் முத நாள் நைட்டு போய் தங்கிருங்க, ரூம் போடுங்க, புருஷன் பொண்டாட்டி பிள்ளைகளோட போங்க. வாழ்க்கையில வந்து ஒன்றும் குறைஞ்சி போ, அவங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்டா இருக்கும், ஒரு கர்மாவை அழிச்ச மாதிரி இருக்கும். அப்ப தகப்பனுடைய திதி, அந்த திதியில கரெக்ட் பண்ணி மறுநாள் காலை திதி ஓடிக்கிட்டு இருக்கணும். அந்த கோயிலுக்குள்ள போங்க. போய் அங்க என்ன சாஸ்திர சம்பிரதாய முறைகளுக்கு தேங்காய் பழம் உடைக்கணுமா, மாலை வாங்கி போடணுமா, அதெல்லாம் என்ன செய்யணுமோ செஞ்சுக்கலாம். ஒரு கோயிலுக்குள்ள போனா 500 ரூபா செலவழிக்கணுங்க. ஒரு கோயிலுக்குள்ள போனா 500 ரூபா செலவழிக்கணும். மாலை இப்போ தேங்காய் பழம் கழுவு. அந்த இடத்துல கோயில் வாசல் இருக்கின்றவர்கள் எல்லாம் அந்த பூ விற்கிறவங்க பூரா நம்ம தரத்தரத்தை வாங்குறவங்க தான். விலைக்கு வந்து என்ன பூ தட்டு விளவா அப்படின்னு கேட்கக்கூடாது, கூட 10 ரூபா வாங்கிக்கோ. ஒரு கோவிலில் வந்து கழுகுமலை கோவில் வாசலில் வந்து நான் ரெகுலராக வந்து என்ன சார் கோயிலுக்குள்ள போறதுன்னா பூ வாங்குவேன். அவர் என்ன சொன்னான்னா, நம்ம தெரிஞ்ச ஆளுங்க எனக்கு குறைச்சி தான் போடுவார், ஆனால் வந்து எதுக்கு நம்ம குறைச்சி போடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாங்கிட்டு போவோம். ஆனால் வருகின்ற அத்தனை நபரிடம் அவங்க வச்சதுதான் விலை. ஆமா, அந்த கோவில் வாசலில் இருக்கிற அத்தனை பேருடைய கர்மாவை பத்தி அப்படியே சிந்தனை பண்ணி பார்ப்பேன். இந்த நான் பூ வாங்குற கடைக்கு உண்டான ஓனருடைய மொத பையன் ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணிட்டு ஓடி போயிட்டான். இன்னொரு அம்மா தெரிஞ்ச அம்மா, அந்த புருஷன் சீக்கிரமா செத்து போயிட்டான். ஏன்னா அவர்களால் அந்த கர்மாந்திரத்தை விட்டு தொலைக்க முடியல, அந்த கர்மாந்திரத்தை விட்டு தொலைக்க முடியல. ஒரு ஒரு எவ்வளவு நாம்ஸ் வந்து லாபம் வைக்கணுமோ அந்த நாம்ஸ் லாபம் வச்சாதான் நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியும். நான் என் இஷ்டத்திற்கு வந்து இப்படித்தான் வாழ்வேன், இப்படித்தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லுவதற்கு வந்து என்ன சொல்றேன்னு நீங்க அப்படி முடிய முடியாது. என்ன காரணம்னா, கோயிலுக்கு வந்தா என்ன செய்வான் தெரியுமா? காலதவா இன்னைக்கு தானடா வர்றான், 100 ரூபா காக்கா நான் கொடுத்துருடா அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் கர்மாவை யார் வாங்குறது? அந்த பூ விற்கிறவன் எல்லாமே அந்த கர்மாவை அவன் எடுத்து எடுத்து போட்டு. சோட்டானிக்கரை கோயிலுக்கு வந்து பௌர்ணமி பௌர்ணமி நான் போய்கிட்டு இருந்தேன் ஒரு காலத்துல. இப்போ ஒரு 5 வருஷமா போக முடியல. காலம் வந்து என்ன சொல்றேன், நான் வந்து 7:30 வந்து என்ன சொல்றேன் முடியணும். 7:30 முடிஞ்சு ஜென்மத்திலிருந்து சனி வெளியே வரணும்னா சனி வெளியே வரல. வெளியே வந்த பிறகு நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸேஷனாக அலையலாம். அது வரைக்கும் நம்ம பொறுமையாக தான் இருக்கணும். அப்ப அந்த கோவில் வாசல் பார்க்க போகும்போது அவங்க வச்சதுதான் ரேட்டு. எப்பயுமே நம்ம போனால் ஒரு கடை பழக்கம் இருக்கும். அவர்கள் 2 பேருக்குமே அந்த பொம்பளை தான் இருப்பா, அவருக்கு புருஷனே கிடையாது. ஏன்னா இந்த கர்ம காசுகளை வாங்கணும்.
இந்த கர்ம காசுகளை வாங்கினதுனாலதான். அப்ப இப்ப நாங்களாம் பார்க்கணும்னா ஒரு லிமிட்டெட், இவ்வளவுதான் காசு, இவ்வளவுதான் காசு, இதுல ஒரு பங்கு எங்க போயிடும்? ஒரு பங்கு போக வேண்டிய இடத்துக்கு கரெக்டா போயிடும். அதை வந்து என்ன மாசம் மாசம் கரெக்டா போயிடும். அதுதான் நம்ம தைரியமாக பேசுவதற்கும் தைரியமாக இருப்பதற்கு காரணம் என்னன்னா, நம்மளுடைய அந்த மாச பங்கு அங்க போய் சேர்ந்துரும். நமக்குன்னு ஒரு மாச சம்பளம் இருக்கும். இப்ப எனக்குன்னு ஒரு மாச சம்பளம் என்ன சொல்றான்னா, வெளிநாட்டுல எவன் ஒருத்தன் என்ன சம்பளம் வாங்குறானோ, ஐடி ஃபீல்டுல என்ன சம்பளம் வாங்குறானோ அதை விட அதிகமாக தான் இருக்கும். ஆனால் அதுல வந்து என்ன சொன்னான்னா வந்து 10% எவ்வளவு, 30 தமிழ் மாச பிறப்புல ஆரம்பிச்சதுல இருந்து 30ஆம் தேதிக்குள்ள அதுக்குண்டான காசு போயிரும். அப்படி செஞ்சிடணும். அப்படி செஞ்சாதான் நம்மளை இம்சப்படுத்தாது, இல்லை இம்சப்படும். அப்ப நீங்கள் அந்த மாதிரி செஞ்சுக்கிடணும். கோயில் வாசல்ல போய் எந்த விவகாரம் பேசாதீங்க. எவ்வளவுதானா 100 ரூபாயா வாங்கிக்கோ, 150 ரூபாயா வாங்கிக்கோ. அவன் இந்த கர்மா அப்படியே தூக்கி பிடிப்பான். ஆமா, உண்மையாவே பிடிப்பான். அப்ப நீங்கள் என்ன சொல்றான்னா, இந்த 12 கட்டத்தில் இருக்கின்ற 10 கிரகங்கள், 10 கிரகங்கள் பிளஸ் லக்கணத்தையும் சேர்த்துக்கிடுங்க. லக்கணத்தையும் சேர்த்து வந்து என்ன சொல்றான்னா, நீங்கள் இதுல இருக்கிற மெயின் எல்லாரும் இந்த கோயிலுக்கு போயிட்டு வருவாங்கன்னு மட்டும்தான் சொல்லுவாங்க. நான் என்ன சொல்லுவேன்னா, உன்னுடைய திதியில போ, நீ பிறந்த திதியில போ, அதான் விதியை மாற்றும். அப்ப அந்த திதியில போனேன்னா போய் வந்து என்ன செய்ய, சாமி கும்பிட்டு வா, கண்டிப்பாக அடுத்த தடவை நீ வந்து இலகுவாக போவ. இல்ல போயிட்டு வந்துருவோம், போன பிறகு நல்லா இருக்குல்ல அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வந்து உதயமாக்கும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போயிட்டு உண்மையாவே அந்த அதாவது செக் பண்ணணும் இல்லையா, செக் பண்ணேன் நான். செக் பண்ணது கரெக்டா நடந்தது. செக் பண்ணேன், அதாவது போவோம், ஒரு நாள் குறிச்சே போனேன். நான் அந்த டயத்தை குறிச்சு போனேன், அது நடந்தது. பிறகு நம்ம வந்து போகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் தன்மைகள் இந்த இங்கே ஆபீஸு போக்குவரத்து தன்மைகள் இருக்கிறதுனால போக முடியல. ஆனால் வந்து எந்த ஒரு மனிதனும் ஒரு 3 மாதத்திற்கு ஒரு முறை இதனாலும் பெரிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வாங்க, அது ரொம்ப நல்லது. உங்களுடைய கர்மாவை 108 நாளைக்கு ஒருக்க வந்து நீங்க அழிச்சிட்டு வந்துடணும். கடல்ல குளிக்கணும், போய் வந்து என்ன செஞ்சிடணும், நீட்டா வந்து என்ன சொன்னோம்னா கோயிலுக்குள்ள போய் சாமி கும்பிடணும், நல்லா அங்கே அன்னதானத்துல சாப்பிடணும். அந்த அன்னதானத்துக்கு ஏதாவது முடிஞ்சு நமக்கு ஒரு 1000மோ 501 நீங்க எழுதி ஒரு ரசீதை பைக்கில் வாங்கி வச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் இருக்கும். அதனால இந்த தெற்கு பாலசமுத்திரம் ஸ்ரீதேவி பூதேவி சமேத வரதராஜ பெருமாள் கோயில்ல 10 அவதாரங்களும் ஒரு சேர இருக்கின்ற காரணத்தினால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து உங்க ஜாதகத்தில் இருக்கின்ற அனைத்து விதமான தோஷத்தையும் போக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த கோயிலில் உண்டு. ஏன்னா ஒரே 10 அவதாரம் ஒரே இடத்துல கரெக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து இன்னமும் கோவில்களை வந்து நிர்மாணம் பண்ணி வைத்த திறமைகள் நமக்கு முன்னோர்களுக்கு உண்டு. அதை நீங்கள் பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா பெரு வெற்றிகளை நீங்கள் சந்திப்பதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அதனால பரீட்சித்து பாருங்கள். இது நிறைய கஷ்டப்படுறவங்க எல்லாம் பார்த்து தோத்தாச்சியா, எல்லாம் பார்த்து தோத்தாச்சு, இன்னும் என்ன இருக்குது, ஒரு கழுதை கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய அனைவருக்கும் இந்த தெற்கு பாலசமுத்திரம் பழனி பக்கத்தில் இருக்கின்ற ஸ்ரீதேவி பூதேவி வரதராஜ பெருமாள் சாமி கோவிலுக்கு போங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் உங்களுக்கு வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய கஷ்டங்கள் கண்டிப்பாக குறையும். உங்களுடைய பிரச்சனை கண்டிப்பாக குறையும். ஆனால் இன்னொன்று, இந்த கோயிலுக்கு போனால் இந்த கோயிலை பார்த்துட்டு மட்டும் திரும்ப வந்துடணும். இல்லை அந்த பழனிக்கு மேலே அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. ஒன்லி ஜாதகத்தோடைய கர்மாவை போக்கக்கூடிய தன்மைக்காகத்தான் இங்க போறோம். அப்ப பக்கத்துல ஒரு கோயில் இருக்குல்ல, அது உங்களுக்கு இஷ்டம். இப்ப 8 அன்னைக்கு நீங்க முருகனை பார்க்கணும், பழனி மலை மேலே ஏறணும்னா போங்க, அதை வேண்டான்னு சொன்னா. ஆனால் உங்களுடைய திதி என்று உங்க ஜாதக கட்டத்தில் இருக்கின்ற இந்த 11 கிரகங்கள், லக்கணத்தையும் சேர்த்து ஒரு கிரகமாக சேர்த்து 11 கிரகங்கள் தோஷத்தை போக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த 10 அவதார தெய்வங்கள் இருக்கின்ற இந்த கோவிலுக்கு நீங்கள் போய் கண்டிப்பாக வந்து உங்க திதி ஓடுற அன்னைக்கு பார்க்கணும். முத நாள் போய் தங்கிட்டு பார்த்துட்டு வாங்க. வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை 3 மாசத்துக்குள்ள அனுபவிப்பீங்க. இது 100% உத்தரவாதம் கொடுக்க முடியும். உத்தரவாதம் கொடுத்தேன்னு சொன்னா நீங்க நல்லா இருந்தா நீங்க நல்லா இருந்துட்டு போங்க. எங்களை எல்லாம் வந்து ஒன்னு சொன்னா பார்க்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. என்னை பார்ப்பதற்கு உங்களுக்கு வந்து அந்த விதி இருக்கணும். எல்லாரும் நீங்க ஆசைப்படுறீங்க, இல்லைன்னு சொல்லலை. அந்த விதி வேணும் இல்லையா? நான் பார்க்கணும்னு விதி இருக்கணும், நீங்க பார்க்கணும். அந்த பரிபந்தம் DNA connectivity இருக்கணும். இருந்தா தான் எல்லாரும் நினைக்கிறோம் பாத்திரணும் அப்படின்னு தான். எல்லாருக்கும் அந்த அமைப்பு கிடைக்குதா? கிடைக்காது. அதனால வந்து இயற்கை வந்து யார் யாருக்கு என்ன கொடுத்திருக்கிறதோ அதை அனுபவிங்க. ஆமா, அதனால வந்து உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய ஜாதகத்தை தோஷத்தை போக்கக்கூடிய அற்புதமான அவதார தெய்வங்கள் இருக்கின்ற இந்த ஸ்தலத்திற்கு நீங்கள் சென்று வாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.